அப்ப உனக்கு தோணுறதான் செய்வியா?
ஆமா.
உங்க அண்ணனுங்க இங்க சாப்பிட வந்தாலும் நீ கத்திரிக்காய் கார குழம்பு அவரைக்காய் பொரியலும் தான் செய்வியா?
என்ன சித்தப்பா சொல்றீங்க?
ஆமாமா, உங்க அப்பா, அம்மா, அண்ணன், சித்தி, சித்தப்பா, அப்பத்தான்னு எல்லாருமே நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வர போறாங்க.
ஏய், என்ன நீ
ஏசி வா.
என்ன?
நான் உளரலக்கா, நீ விருந்துக்கு கூப்பிட்டல்ல.
அதான் வரமாட்டேன்னு
ஏசி பாப்பா.
அது அப்போ.
வா.
அதுக்கப்புறமா ஆத்தா பேசி சரி கட்டிருச்சு. விருந்துக்கு வர்றதுக்கு எல்லாரும் சம்மதம்னு சொல்லிட்டாங்க.
ஏசி சாப்பிட்றியா?
வழங்குபவர்கள் ஏரியல், கோப்ரஸ் நட்பா, KAG
முகத்தை காட்டுறா ஏசி பாப்பா.
மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ்.
ஆடா, பசியா? ஆ, தேங்க்யூடா, தேங்க்யூடா தங்கம், சாப்பிடு.
தொடரும்.
அழுகி போன அவிச்ச முட்டை, ஆலமரத்து அரசம் பட்டை.
அழுகி போன அழுக்கு முட்டை, ஆலமரத்து அரச பட்டை.
ஓகே, சோ மைனா அவர்கள் சொன்ன அந்த மந்திரம் is
Presented by Darling புத்தாண்டு பொங்கல் சிறப்பு விற்பனை.
கோல்டு ஆயிட்டு படுத்தி எடுக்குது நண்பர்களே, ஒன்றும் முடியல.
அருணா ஸ்ட்ரீம்ஸ். Homes Coimbatore. Powered by Malkist Can't Resist. Puravankara celebrating 50 years.
பனி ஜாஸ்தியாக இருக்குது, நீங்களும் உஷாராக இருங்க, பார்த்து இருங்க. ம்.
கருப்பு வெள்ளை கண்டுவா உலகத்தை பொங்கல் ஃபீஸ் பண்ணவா?
என் பாட்டி ரெண்டு மாமாவும் எப்பயும் எலியும் பூனையுமா தான் இருப்பாங்க.
சின்னதுல இருந்தே அண்ணனும் தம்பியும் இப்படித்தான். சின்னவன் இட்லினா பெரியவன் தோசை.
நீ மட்டும் பொங்கல் சாப்பிட்டா போதுமா?
ஒருத்தன் கமல் ஃபேனு, இன்னொருத்தன் ரஜினி ஃபேனு.
ரெண்டு பேருக்குமே பிடிச்சது எதுவும் இல்லையா?
இப்பதான் உருப்படியா ஒண்ணு சொல்லியிருக்கேன்.
பொங்கும் பொங்கலுடன் சந்தோஷமும் பொங்கட்டும்.
இது நம்ம வாக்கரு, ஜஸ்ட் வாக் வாக் வாக்கரு. வாக்கரு போடுங்க, வாக் பண்ணிட்டே இருங்க.
நீங்க என்கிட்ட சமையல் பத்தி கேட்டீங்கன்னா ஒருவேளை பதில் கிடைக்காது. ஆனா பொடுகு பத்தி கேட்டீங்கன்னா இப்ப என்கிட்ட சரியான தீர்வு இருக்கு. Himalaya anti dandruff tea tree shampoo. Tea tree பொடுகை நீக்க உதவுகிறது மற்றும் அலோவேரா அரிப்பிற்கு
ஹலோ, வணக்கம், வாங்க வாங்க.
தேவையான பராமரிப்பு கொடுங்க.
நாலு பேர் வந்திருக்கீங்க. ஸோ லைக் கொடுத்துட்டு பார்த்தா நல்லாயிருக்கும்.
6 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு வீட்டுல செய்யற நேச்சுரல் ஃபுட் தான் கொடுக்கணும்.
ஜீவன்.
இல்லைன்னா
செயற்கை பொருள் இல்லாத Mannar health mix.
67 Tamil அப்படின்னா என்னங்க புரியல. நல்லா இருக்கீங்களா ஜீவன்?
அட, நிக்கில் எங்க போயிட்டான்?
இங்கதானே இருந்தா.
சங்கர் பொட்டன் போல, அதுவும் புரியல.
இதோ வந்துட்டான். அங்கேயே உட்கார்ந்திருந்த நிக்கில் பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ண. இங்கேயா?
நம்ம பிரேம்குமார் மாப்பிள்ளை வந்திருக்காரு.
அப்கோர்ஸ். இப்ப எங்க இருந்தோ எப்ப வேணாலும் வீடியோ கால் மூலமா நீங்க உங்க முக்கியமான கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் வச்சு பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம்.
வணக்கம் மாப்பிள்ளை, நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா?
Thank you. சுலபம் தானே?
ஓஹோ, மொட்டை மாதிரி தெரியுதா?
ஆர்பிஐ சொல்கிறது, எச்சரிக்கையா இருங்க.
இதெல்லாம் ஒரு கூந்தலாங்க. என்னங்க இப்படி பேசுறீங்க? ஆஹா.
உங்க குடும்பத்துக்கான ஷார்ப்பான சாய்ஸ்.
சரி சரி, பாவம் என் கூந்தலை பார்க்க உங்களுக்கு அவ்வளோ.
500 கிராம் டாடா உப்பு காட்டுங்க, 3 கிராம் ஷார்ப் சாய்ஸ். முதுகு சரி பண்ணும்போது தோல் சுருக்கிக்க போகுது. பிசுபிசுப்பான பாம ஒதுக்குங்க, மேல வலியை போக்குங்க.
யாரோ சொல்றீங்க நான் உன்னை காதலிக்கிறேன்னு. வேணாம் தம்பி, நம்மளுக்கு காதலெல்லாம்.
அவனுக்கு டெங்கு.
நீங்கள் நல்லா இருங்க.
புதிய ஆலா அழிக்கிறது டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா ஏற்படுத்தும் கொசுக்களை 30% உங்களுக்கு சான்ஸ் இருக்கீங்களா இல்ல?
நான் வயதான பெண்மணி தான் சொல்கிறேன். இப்போ யார் இல்லைன்னு சொன்னது?
எத்தனை dental problems, cavities, sensitivity, gum problems.
ம்
கவலைப்படாதீங்க, இயேசு வாரிசு கோல்கேட் டோட்டல்.
சரி பிரேம்குமார்,
எங்களது பெஸ்ட் ஆக்டிவ் பிரிவென்ஷன் ஃபார்முலா.
நாளைக்கு போயிட்டு வாங்க.
இது ஜெர்ம் பில்டப்புடன் போராடுவதில் 3 மடங்கு சிறந்தது. இதுதான் பெரும்பாலான டென்டல் ப்ராப்ளம்ஸ் காரணம். கோல்கேட் டோட்டல் டென்டல் ப்ராப்ளம்ஸ் தொடரும் முன்பே தடுக்கும்.
எவ்வளோ வார்த்தைகள் இருக்கு உங்களுக்கு. இதுதான் ஏன் உங்களுக்கு அப்படி ஒரு கொலவெறி?
This Valentine's Day, say it with
போய் உங்கள் அக்கா தங்கச்சிங்களை கூப்பிடுங்க என்ன. என்னால் நடக்கவே முடியாது, நாங்களாம் வர முடியாது.
உலகத்திலேயே மனுஷங்க தான் புத்திசாலியான பிராணி.
சரியா?
அந்த மாதிரி இருந்தா நானும் அந்த மாதிரி இருக்கும்ல.
ம். ஒரு மாற்றுத்திறனாளியே இவ்வளோ கேவலமாக பேசுகிற நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் தான் மாற்றுத்திறனாளி.
நீங்க டாடா பிளே சொல்லுங்க, 3600 ரூபாய் கொடுக்க மாட்டீங்க, டெபாசிட் பண்ணுவீங்க. எங்க உங்க டாடா பிளே அக்கவுண்ட்ல. எதுக்கு? உங்களுக்கு பிடிச்ச சேனல்ஸ் பார்க்கறதுக்கு. அந்த சேனல்ஸோட காசை மாசம் மாசம் உங்க 3600 ரூபாய் டெபாசிட்ல இருந்து கழிச்சுப்பாங்க. கூடவே HD set top box, dish, remote மற்றும் இன்ஸ்டலேஷன் எல்லாம் ஃப்ரீ.
நான் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ள வார்த்தை.
டிஷ் ஆந்திரா உட்காந்துட்டு இருக்கேன். ஏய், ஃப்ரீ ஃப்ரீ டிஷ் மேல ஆந்திரா உட்காந்துட்டு இருக்கு.
என்ன பிரேம்குமார் இப்படி பேசிட்டீங்க?
அதுவும்
கூச்சத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? ஒன்றும் இல்லையே,
டல் ஹேர் இது ஷைன் ஆகுற நேரம்.
என் தம்பி மாதிரி தானே.
புதிய glycolic gloss by L'Oreal Paris. Glycolic ஆசிடுடன் இது ஹேர் குவாலிட்டியை ரிஸ்டோர் பண்ணும், தரும் உடனடியாக 3 மடங்கு அதிக கிளாஸ்.
ஹாய் பிரகாஷ்.
பெருகு உங்க லைஃபில் ஷைனியஸ் தலைமுடியை. புதிய glycolic gloss by L'Oreal Paris.
AC இந்தா ஹாய் சொல்லு இவங்களுக்கு. ஏசிமா ஹாய் சொல்லு இவங்களுக்கு. நல்லா இருக்காங்களான்னு கேளு.
தொடர்கிறது.
விருந்துக்கு வர்றதுக்கு எல்லாரும் சம்மதம்னு சொல்லிட்டாங்க.
திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு,
விருந்துக்கு வர்றதுக்கு எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாங்க.
திரும்ப சொல்லுடா.
எல்லாரும் விருந்துக்கு வராங்களாம்.
Thanks தம்பி.
ஏய், நீ ஒண்ணு என்ன ஏமாத்தல?
பூனை நல்லா இருக்கா?
இல்லக்கா, நான் எதுக்கு உன்னை ஏமாத்த போறேன்?
ஓஹோ, நீங்கள் வணக்கம் சொல்கிறீங்களா?
ஆமா, சத்தியமா வீட்டுக்கு சாப்பிட வராங்கக்கா.
பேர் ஏசி அவங்க பேர்.
நிஜமாவே சொல்ற? நிஜமாவே சொல்றியா?
ஆமா.
ஐயோ, எனக்கு கையும் ஓடல, காலும் ஓடல, எதுவுமே ஓடலையே. ஐயோ, டேய், பொய் ஒண்ணும் சொல்லல.
எத்தனை தடவை சொல்றது, வாய் வலிக்குதுக்கா.
ஐயோ, என்னமோ சமைக்கணுமே, சீக்கிரமா பண்ணணும். அது வாங்கணுமே, அப்புறம் கறி வாங்கணுமே. டேய், அவங்க அது இல்ல,
போங்க பிரேம்குமார், போய் வேலையை பாருங்க, போங்க. சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, காலேஜுக்கு போங்க.
என்ன அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்களா? வரலாம்ல?
ஏய், சாப்பிட வரவங்களை போய் நான் வர வேணாம்னு சொல்லுவேன்.
ஆமா ஆமா, நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் கேட்டேன். என்ன, அவங்க வரும்போது நீங்களும் இருப்பீங்கல்ல?
அங்கே இருக்கேன்.
நீங்க கடைக்கு போயிடுங்க, மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வந்துருங்க. ஏன்னா வீட்டுல இருந்தீங்கன்னா ஏதாவது நை நைன்னு சொல்லிட்டே இருப்பீங்க, அதான்.
ம்.
சாரி, ஏதோ வந்துருச்சு.
வரு.
டேய், டேய், எப்படா அவங்க வரேன்னு சொன்னாங்க?
நேத்து ராத்திரியே சரின்னு என்கிட்ட சொல்லிட்டாங்கக்கா.
அது ஏன்டா அது அப்பவே வந்து சொல்லிருக்க வேண்டியதானே? நான் எல்லாம் தடபுடலாம் ஏற்பாடு பண்ணிருப்பேன்ல. ஐயோ, இவன் ஒருத்தன் எல்லாம் இப்படிதான் பண்ணுவான். ஆனா பரவாயில்லடா, இப்போ சொன்னியே என் செல்ல கறி. ஐயோ ஐயோ, என்ன வாங்குறது என்ன சமைக்கிறதுன்னு ஒண்ணுமே தெரியல, குழம்பிடுச்சுடா.
வரவேணாம்னு சொல்லிடுவா.
என்னடா நீ வேணாம்னு சொல்ற, உன்னை அடிச்சிருவ பாத்துக்கோ. ஐயோ, ஏன் ராஜி, சந்தோஷம் தானே? ரொம்ப. ஐயோ ஐயோ, ஒண்ணும் புரியல. டேய், நீ கறி வாங்கிட்டு வா. அப்புறம் மறந்துட்டேன், நீ உடனே மீனா போன் பண்ணி வர சொல்லிடு. சரிங்க. நம்ம கடைக்கு போனோம், போகும்போது சொல்றேன் என்ன வாங்கலான்னு. ஜி, நீ வந்து செந்திலுக்கு போன் பண்ணுடா, அவனுக்கு சொல்லணும்ல.
அண்ணனுங்களுக்கு போன் பண்ணுமா?
ஆகாஷ்,
ஒண்ணுமே புரியல, அப்படியே குழம்பிடுச்சு. ஐயோ, இல்லைங்க, இல்ல, கையும் ஓடல காலும் ஓடல.
ஸ்ரீலங்காவா நீங்கள்?
ஏய் வா, நம்ம போலாம், நிறைய வேலை இருக்கு.
சிறப்பு சிறப்பு.
வா.
வாங்கி ஏப்பா, அண்ணன் வர்றாருன்னு சொன்னா ஒண்ணு முடிச்சு தெரியாம கண்ணு தெரியாம.
ஐயோ, என்ன நடக்குது? நான் நினைச்சது சாதிச்சு கொடுத்துட்டல, ரொம்ப நன்றி.
சரிடா, நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடுறேன். பார்த்து போனா.
எங்கேயோ இடிக்குது.
இடிக்குதுன்னா தள்ளி உட்காருண்ணா.
இப்போ உனக்காக நான் சிரிச்சேன்ல, இப்போ எனக்காக நான் சொல்றது ஒன்று கேளு.
அண்ணன் பிஹேவியரே சரியில்லைன்னு சொல்றாங்க. அப்படியா? எனக்கு எதுவும் தெரியலையே.
இல்லடா, எனக்கு என்னமோ அண்ணன் சந்திராவை பக்கம் போகுதுன்னு தோணுது.
சேரன் தான் தெளிவா காது குத்து போறேன்னு சொல்லிட்டு போச்சுல்ல, நீ சந்தா பார்க்க போகுதுன்னு சொல்ற?
டேய், இந்த நேரத்துல யாராவது காது குத்து வைப்பாங்களா? ஏன் பாரு, அதுதான் போய் சொல்ல தெரியாம சொல்லிட்டு வந்தாங்க. நீ அப்பா மாதிரி நம்பிட்டு இருக்க.
இல்லைண்ணா, அண்ணா அப்படியெல்லாம் போய் சொல்றாங்க.
ஏய் லூசு, அண்ணன் போய் சொல்லிட்டு சந்திரா வீட்டுக்கு தான் போகுது. நம்மளெல்லாம் எப்பவுமே கூட வா, அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு போ. அண்ணன் நிஜமாவே காது குத்து ஃபங்க்ஷனுக்கு தான் போகுதா இல்ல சந்தா வீட்டுக்கு போறான்னு தெரிஞ்சுக்கலாம். டேய், என்னடா யோசிக்கிற?
இல்லைண்ணா, அண்ணனை போய் எப்படி ஃபாலோ பண்றதுன்னு
சரி, அண்ணன் சந்தா வீட்டுக்கு தான் போகுது. 200 ரூபா பெட்டு. இப்போ வரியா?
200 நிஜமாவா?
சத்தியமாடா.
சரி போ.
200 ரூபாய்க்காக அண்ணன் ஃபாலோ பண்ணலாம்னு யோசிக்கிறேன்ல.
இல்லைண்ணா, நான் வரல.
ஏய் வாடா.
அண்ணா இல்லைண்ணா, வேணாண்ணா.
ஏய் 300 தர வாடா.
அண்ணா வேணாண்ணா.
ஏய் 500 தர வாடா.
அண்ணா எதுக்குண்ணா? அண்ணா என்னண்ணா பண்ற நீ?
ஏண்டா ஒரு நல்ல பாட்டு கேட்கலாமே மாத்திட்டு இருக்கேன்.
நான் அதை கேட்கல, அண்ணனை ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்தேன். அண்ணன் அதை பண்ணவே இல்லையே. அண்ணன் எங்க போச்சுன்னு தெரியாம நீ எப்படி ஃபாலோ பண்ணுவ?
அதெல்லாம் எனக்கு தெரியல.
அண்ணன் எந்த பக்கம் திரும்பிச்சு, எப்படி போக போகுது, எதுவுமே தெரியாம நீ பாட்டுக்கு ஒரு ரூட்ல போயிட்டு இருக்க.
என்ன நீ வெயில் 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 கேள்வி கேட்டே இருக்க? என்ன நம்பி நீ வர மாட்டியா?
நான் எதுக்கு ஒண்ணு நம்பணும்?
என்ன எப்பெல்லாம் பேசுற?
நீ முதல்ல என்ன சொல்லி கூப்பிட்டு வந்த?
ஏய், நான் என்ன சொன்னேன்? அண்ணன் சந்தா வீட்டுக்கு தான் போகுதுன்னு சொன்னேன். சந்தா வீட்டுக்கு தான் நானும் போறோம், அங்கதானே போயிட்டு இருக்கேன்.
சரி, ஒரு அண்ணன் அங்க போனானா?
அப்பா கொஞ்ச நேரம் அமைதியா தான் இருடா. இந்த பாட்டு கேளுடா அமைதியா.
எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல, பாட்டை மாத்து.
ஏன் பிடிக்கலையா? நீ மாத்திரா. ஏய், ஏதாச்சும் ஒரு பாட்டை வைடா. மாத்தி மாத்தி ஏதாவது தலைவலி வந்துடும் உனக்கு.
ஆ ஆ, என்ன கொச்சத்துக்கு? அண்ணா, இங்கே என்ன நிறுத்துன?
தோ அதான் சந்தா வீடு. வீட்டுக்குள்ளே போய் வண்டி நிறுத்தவா? இங்க நின்னதாண்டா அண்ணன் வர்றது போறதெல்லாம் பார்க்க முடியும்.
ஆனா அண்ணனை காணுமே.
டேய், மூளை கழட்டி வச்சுட்டு வந்துட்டியாடா? அண்ணன் சைக்கிள் உருட்டிட்டு வருதுடா. நம்ம கார்ல வந்துட்டோம். அப்ப நம்ம தானே முன்னாடி வந்திருப்போம். அண்ணன் இனிமே தான் வரும் பாரு.
அண்ணன் இங்கதான் வரணும்னு எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்ற?
Wait and see.
அதுக்கு இல்லண்ணே, நான் இப்ப என்ன சொல்ல,
ஏய், இதுக்கு மேல ஏதாவது கேள்வி கேட்டா கடுப்பாயிரும் பாத்துக்கோ.
அதுக்கு இல்லண்ணே, ஒரு வேளை அண்ணன் வரலண்ணா?
அக்கட சூடு.
அண்ணா எப்படிண்ணா?
இப்ப நம்புறியா?
அண்ணா எப்படி இவ்வளவு கரெக்டா சொன்ன? அண்ணா நம்ப முடியலண்ணா.
நம்பணும்டா, அண்ணனை எப்பவும் நம்பணும். ம்.